வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மீனம் டுடே rasi palan சேனல் மூலமா மீன ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பா மற்ற ராசிகளுக்கான rasi palangal வேணும் அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் இன்றைய தினம் முக்கியமான விஷயங்கள் மற்றும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்ணை தெரிந்து கொள்ள முடியும். இன்றைய தினம்
ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புதன்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம்.
நல்ல நேரம்
காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை.
கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை.
மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று இரவு ஏழு மணி ஆறு நிமிடம் வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் பன்னிரண்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை திருவோணம், பின்பு அவிட்டம். சந்திராஷ்டமம் திருவாதிரை மற்றும் புனர்பூசம் நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு, பரிகாரம் பால்.
இன்றைய கிரக நிலைகள்:
ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது மற்றும் செவ்வாய், தனுசில் சூரியன், மகரத்தில் சனி, சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன்,
கும்பத்தில் குரு. நண்பர்களே, நமது மீனம் டுடே rasi palan சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப் பெறுவீர்கள்.
இன்று இரவு பன்னிரண்டு மணி வரை ராசிக்கு பதினோராம் இடத்தில் நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. சனி, சுக்கிரன், புதன், சந்திரன் ஆகிய நான்கு கிரகங்களும் ராசிக்கு பதினோராம் இடத்தில் ஒன்றாக இணைந்துள்ளன. மேலும் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சூரிய பகவான் உள்ளார். இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் மிகவும் மகிழ்ச்சியான முன்னேற்றகரமான நாளாக அமைய பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுடன் கருத்து வேறுபாடுகள் இருந்து உங்களை விட்டு விலகிச் சென்றவர்கள் கூட இப்பொழுது உங்களுக்கு உங்களது கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு மனம் மாறி உங்களுடன் ஒத்துழைப்பு தர முயற்சி செய்வார்கள். மேலும் உங்களது முயற்சிகளுக்கும் கூட்டாக ஒத்துழைப்பு தர முன்வருவார்கள். இதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி மற்றும் மன மகிழ்ச்சிகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகளில் நல்ல மேன்மையான சூழ்நிலைகள் காணப்படும். பண வரவுகளுக்கான நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அதிகரிப்பதால் பண வரவுகளை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ள முடியும். மேலும் இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் உங்களது ஒத்துழைப்புகள் உயரதிகாரிகளிடமிருந்து கிடைக்கப்பெறுவதால் மன மகிழ்ச்சிகள் உண்டு. சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் உண்டு. மனதில் இருந்த குழப்பங்கள் இன்றைய தினம் நீங்கி புத்துணர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்தில் இருக்கும் சிறு சிறு பிரச்சனைகள் நீங்கி உடல் சிறப்பான வளர்ச்சியை பெறும்.
இன்றைய தினம் சிறப்பான ஆரோக்கியம் காரணமாக நீங்கள் உங்களது நண்பர்களுடன் விளையாட திட்டமிடுவீர்கள். அதனால் மன மகிழ்ச்சிகள் ஏற்படும். எனவே இன்றைய தினம் விளையாட்டிலும் நீங்கள் அதிக நேரம் செலவிட வாய்ப்புகள் உண்டு. பணம் தொடர்பான எந்த ஒரு பிரச்சனையும் இன்று தீர்க்கப்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் பணத்தில் மூலமாக நீங்கள் சிறந்த பயனை அடைய முடியும். இன்றைய தினம் உங்களது குழந்தைக்கு விழா எடுக்கும் அளவிற்கு உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை அமையும். உங்கள் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. உங்கள் குழந்தைகள் உங்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப வாழ்ந்து உங்களை கனவுகளை நினைவாக்குவார்கள். இதனால் உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சிகள் பெருகும் நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். வானம் மிக பிரகாசமாக தெரியும். பூக்கள் வண்ணமயமாக தெரியும். அந்த அளவிற்கு மனதில் புதிய புத்துணர்வுகள் காணப்படும். நீங்கள் மனம் கவர்ந்த காதலருடன் இன்றைய தினம் நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுடன் காணப்படுவீர்கள். இன்றைக்கு உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய தேடி வரும். அதை நீங்கள் இன்று சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களது ஓய்வு நேரத்தில் நீங்கள் உங்களுக்கு பிடித்த வேலைகளை செய்ய விரும்புவீர்கள். நீங்கள் விரும்பும் வேலையை செய்து மகிழும் யோகமும் இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினம் ஒரு மூன்றாம் நபர் உங்களது வீட்டுக்கு வருவதால் சில திட்டங்கள் கெட்டுப்போக வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்வு மிகவும் இனிமையானதாக அமையும். உங்களது வாழ்க்கை துணையுடன் இனிமையான மாலை நேரத்தை மாலை நேரத்தை செலவிட நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றுவது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். இல்வாழ்க்கையில் மேலும் மகிழ்ச்சிகள் பெருகும். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறங்கள் கிரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர். மேற்றும் மேலும் இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண் இரண்டு. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் தனவரவுகளில் நல்ல மேன்மையான சூழ்நிலைகள் காணப்படுகிறது. பண வரவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இன்று கிடைக்கும். அதை பயன்படுத்தினால் நிறைய பணங்கள் சம்பாதிக்க முடியும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு தேவையான உதவிகள் மற்றும் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் உங்களது உயர் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்புகள் கிடைப்பதால் உங்களுக்கு அதன் மூலமாகவும் மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உடல் புத்துணர்வுடன் காணப்படும். நல்ல ஒரு குழப்பங்கள் நீங்கி மனம் தெளிவுடன் இருக்கக்கூடிய யோகமான சூழ்நிலை உங்களுக்கு உண்டு. இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக நல்ல ஆதரவுகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக மேம்படக்கூடிய யோகமான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையப்பெறுவீர்கள். நண்பர்களே, இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்ணை வீடியோவின் இடையில் கூறியிருக்கிறேன். நீங்கள் ஒருவேளை ஸ்கிப் செய்து பார்த்திருந்தால் அதை மிஸ் செய்திருக்க வாய்ப்புகள் உண்டு. மீண்டும் நமது வீடியோவை முதலிலிருந்து ஸ்கிப் செய்யாமல் பார்த்தால் அதை தெரிந்து கொள்ள முடியும்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் நீங்கள் சொல்லணும்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.